வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? விருதுநகரில் மேரேஜு விருந்தெல்லாம் முடிச்சுட்டு கன்னியாகுமரிக்கு வந்தோங்க. ஈவினிங் சன்செட்டும் நெக்ஸ்ட் டே மார்னிங் சன்ரைஸ் பார்க்கலான்னு வந்திருக்கோம். அந்த வியூ பாயிண்ட் கிட்ட வந்துட்டோம். அந்த அலைகள்லாம் நம்மளை என்ன வா வான்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ எங்கேயா போனால் கூட வாங்கன்னு சொல்லக்கூட யோசிக்கிறாங்க மக்கள். நிறைய கலாச்சாரம் மாறிடுச்சு. இந்த அலைகள் ஓடி வந்து என்னை வான்னு கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. கடற்கரைக்கு வந்தாச்சு. ஆனால் சன்செட்டு வந்து சரியாக பார்க்க முடியலங்க. மேகக்கூட்டம் வந்து நிறைய இருந்தது. அதனால் அந்த சன்ரை வந்து அந்த இறங்கும் போது செட் ஆகும்போது ஃபுல்லாக வந்து அப்படியே ஆரஞ்சாக இருக்கும். அது பார்க்க முடியல. ஆனால் கொஞ்ச நேரம் அந்த கடற்கரை காற்றை என்ஜாய் பண்ணிவிட்டு, காற்று எப்படி அடிக்குது பாருங்க, பிச்சுக்கிட்டு போகுது முடியெல்லாம். சுற்றி இருக்கவங்க எல்லாம் அப்செட் ஆகிட்டாங்க வந்தவங்களாம், சன்செட் பார்க்க வந்தோமே முடியலேன்னு. ஆனாலும் அந்த காற்றை என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லாம் திரும்பிட்டாங்க. நாளை காலைல வந்து சன்ரைஸ் பார்க்கணுங்க. பட் அந்த காற்றும் அந்த அட்மாஸ்ஃபியரும் மனசுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் கன்னியாகுமரி போயிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்நாள் இனிய நாளாகட்டும், நல்லதே நடக்கட்டும்.